வணக்கம். காஞ்சிபுரம் இட்லி எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இது வந்து பச்சை அரிசியில் மட்டும் செய்யலாம், புழுங்கல் அரிசி சேர்த்து செய்யலாம். வெறும் பச்சை அரிசி மட்டும் சேர்க்குறதுனா ரெண்டு டம்ளர் பச்சை அரிசி சேர்த்துக்கோங்க. புழுங்கல் அரிசி சேர்க்குறதுனா ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசி, ஒரு டம்ளர் பச்சை அரிசி. நான் வந்து பச்சை அரிசி வந்து ஒன்றரை டம்ளர் சேர்க்குறேன். அரை டம்ளர் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இது வந்து பச்சை அரிசி. அரை டம்ளர் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். அது மேலே இந்த பச்சை அரிசியை சேர்த்துக்கிறேன். அரிசி அளவு வந்து ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன். இதை தனியாக அலசிட்டு ஊற வைக்கணும். அரிசி எடுத்த அதே அளவில் ஒரு டம்ளர் உளுந்து, ஒரு டீஸ்பூன் வெந்தயம். இதை தனியாக அலசிட்டு ஊற வைக்கணும். ஒரு மூணு மணி நேரத்துக்கு மேலே நல்லா அரிசியும் உளுந்து ஊறணும். அரிசி உளுந்து ஊறிடுச்சு, அரைச்சி எடுத்துடலாம். ஒரு பத்து நிமிஷம் சுற்றினதுக்கப்புறம் அரிசி சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா கட்டியாக அரைச்சி எடுக்கணும், ரொம்ப தண்ணி சேர்த்துற வேண்டாம். இப்போ அரிசி சேர்த்து அரைக்கிறேன். நிறைய இருந்ததுன்னா தனித்தனியாகவே அரைச்சிடலாம். ரெண்டு டம்ளர் அரிசிங்கிறனால ரெண்டையும் ஒன்றாவே சேர்த்து அரைக்கிறேன். ரவா பதத்துக்கு அரைச்சி எடுக்கணும், கரகரப்பாக. ரொம்ப நைஸாக அரைச்சிட வேண்டாம். அரிசி நல்லா ஊறி இருந்ததுன்னா சீக்கிரமே அரைப்பட்டுடும், பார்த்துக்கணும். பத்து நிமிஷத்துல அரைப்பட்டுடும். இப்போ குருணை பதத்துக்கு அரைப்பட்டுடுச்சு, எடுத்துடலாம். ரவா மாதிரி இருக்கணும். இந்த மாவை தனியாக அள்ளி உப்பு சேர்த்து உரைச்சி வைக்கணும். கல்லுப்புங்கிறனால கொஞ்சமாக இதில் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சிடுறேன். உப்பை வந்து மாவை அள்ளிட்டு அதுக்கப்புறம் மாவில் சேர்த்து உரைச்சி வச்சா நல்லா வரும் இட்லி. நான் இதிலே சேர்த்து அரைக்கிறேன். உப்பு கரைஞ்சதும் அள்ளிடலாம். மாவு அள்ளி ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கேன். ஒரு எட்டு மணி நேரத்துக்கு மேலே மாவு வந்து புளிக்கணும். புளிச்சு நல்லா பொங்கி வந்ததும் இட்லியை வைக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், சுக்கு பவுடர் ஒரு டீஸ்பூன், தேவையான அளவு முந்திரி பருப்பு, கருவேப்பிலை கொஞ்சம், மல்லித்தழை கொஞ்சம், கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன், கடுகு உளுந்து அரை டீஸ்பூன், சீரகம் மிளகு வந்து ஒன்று ரெண்டாக முணுக்கி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிடாம இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக முணுக்கி எடுத்துக்கணும். பொடி அதிகமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இதுலேருந்து பாதி அளவு சேர்த்தா போதும். மாவு நல்லா புளிச்சு மேலே வந்திருக்குது. இப்போ இதில் வந்து சுக்கு பொடி சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் சுக்கு பொடி. சுக்கு பொடி சேர்த்துட்டு கலந்து விடணும்.
எண்ணெயில் சேர்த்து வதக்கலாம் வேண்டாம். இதை வந்து அப்படியே மாவில் சேர்த்து கிளறிடணும். மிளகுத்தூளுமே இதில் சேர்த்து கலந்துக்கலாம். இல்லைன்னா தாளிக்கையில சேர்த்தும் கலக்கலாம். கொஞ்சமாக நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து நல்லெண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு உளுந்து சேர்த்துடலாம். கடுகு நல்லா வெடித்ததும் கடலைப்பருப்பு, முந்திரி பருப்பு, கருவேப்பிலை, மிளகு சீரகம், பெருங்காயம் சொல்ல மறந்துட்டேன். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவு போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ தாளித்து வச்சதை மாவில் சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துருக்கோம் மாவில், அதனால தனியாக உப்பு சேர்க்க வேண்டாம். பச்சை மிளகாயெல்லாம் சேர்க்க வேண்டாம். காரத்துக்கு வந்து சுக்கு மிளகுமே போதும். மல்லித்தழை சேர்த்து கிளறிக்கலாம். இப்போ மாவு நல்லா கலந்தாச்சு. கிண்ணம் டம்ளர்லாம் நெய் தடவிட்டு நம்மளுக்கு என்ன வடிவத்தில் வேணுமோ அந்த வடிவத்தில் அவிச்சு எடுத்துக்கலாம். நெய் தடவி எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப கெட்டியாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. பாதி தரம் வச்சா போதும். இது மேலே வாழையில இருந்ததுன்னா மூடிக்கோங்க, நல்லா வாசமாக இருக்கும். ஒரு பத்து நிமிஷத்தில் வெந்துடும். குச்சியில் ஒட்டாமல் வரும். இப்போ எடுத்துடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். கொஞ்சம் நேரம் சூடு ஆறுனதுக்கப்புறம் எடுத்துடலாம். கத்தியாலையாவது கரண்டியாலையாவது சுற்றி எடுத்து விடணும். நல்லா பஞ்சு மாதிரி வந்திருக்குது. வேண்டிய வடிவத்தில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். டம்ளரில் வேக வச்சது.
சுவையான காஞ்சிபுரம் இட்லி ரெடி ஆயிடுச்சு. இது கூட கார சட்னி, குருமா வகை எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளுக்கு பிடிச்சிருக்க வடிவத்தில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மீதம் இருக்கிற இட்லி மாவை எடுத்து தனியாக வச்சுருக்கேன். இதில் எப்படி பணியாரம் செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பணியாரம் மாவு பதத்துக்கு கரைச்சி வச்சுருக்கேன். இதை அப்படியே பணியாரம் ஊற்றலாம். இதில் வந்து தேங்காய் பூ வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக தேங்காய் பூ எடுத்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துருக்கனால உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்தா மட்டும் போதும். நம்ம பணியாரத்துக்கும் இதே மாதிரி தான் மாவு அரைப்போம். அதனால பணியாரம் நல்லா வரும். பணியார சட்டி வச்சுட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் இருக்க எண்ணெயே போதும். பத்தலைன்னா மேலாப்பில் சேர்த்துக்கோங்க. மேலாப்பில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் நல்லாயிருக்கும், இல்லைன்னா நெய்யில் சுடணும். இரும்பு கல்லாக இருந்ததுன்னா மிதமான தீயில வைக்கணும். பணியாரம் சீக்கிரம் கருகிரும். வெந்திரிச்சு எடுத்துடலாம். காஞ்சிபுரம் இட்லி மாவில் குழி பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா பூ பூவாக வந்திருக்கு. இந்த மாதிரி தான் இருக்கணும் பணியாரம். இது தேங்காய் சட்னி, கார சட்னியோடு சேர்த்து சாப்பிட சுவையாக இருக்கும். நன்றி.